ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை தை முதல் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியின் இந்த மூல மந்திரத்தை பதினோரு முறை சொன்னால் போதும், அல்ல அல்ல வற்றாத செல்வம் கிடைக்கும். மகாலட்சுமி தாயாரின் மூல மந்திரம் என்ன, அதை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் நம்மளுக்கு தை மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை, அதுவும் வளர்பிறை வெள்ளிக்கிழமை. எப்படி நம்மளுக்கு ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள் அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததோ அதே மாதிரி அம்பாளை வழிபாடு செய்வதற்கும் நம்முடைய வீடுகளில் பொருளாதார நிலை மேலோங்குவதற்கும் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. யாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்க இந்த வெள்ளிக்கிழமையை தவற விடாமல் நீங்க இறை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுடைய பொருளாதார நிலையும் செல்வ நிலையும் அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாளை தை முதல் வெள்ளிக்கிழமை என்னென்ன செய்யணும் அப்படின்றத பற்றி நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருச்சு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு நிலை வாசலில் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம், நம்முடைய குலதெய்வம் வாசம் செய்வாங்க. அதனால் அதை நல்லா பன்னீர் ஊற்றி நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அதை அலங்காரம் பண்ணிட்டு முதல்ல வாசல்ல நிலை வாசலுக்கு வெளியில இரண்டு விளக்கு ஏற்றி விட்டு அதற்கு அப்புறமாக வந்து உங்களுடைய பூஜை அறையில் நீங்க ஏற்ற வேண்டிய தீபங்களை அனைத்தையும் ஏற்றி விட்டு மகாலட்சுமி தாயாரினுடைய படம் இருந்தது அப்படின்னா முழுவதுமாக சுத்தம் பண்ணி தாமரை மலர்களால் அலங்காரம் பண்ணி நம்ம ஒரு நெய் தீபமாவது நம்ம அன்றைய தினத்துல ஏற்றுவது சிறப்பு வாய்ந்தது. அது மாதிரி ஏற்றி வச்சுட்டு நீங்க மகாலட்சுமி தாயாரை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அதை மகாலட்சுமி தாயார்கிட்ட நன்றாக மனம் உருகி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்க வீட்டில் எப்பவும் செல்வம் நிலைத்து இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, நிறைய பேர் வேலைக்கு போறாங்க, நிறைய கை நிறைய சம்பாதிக்கிறாங்க, ஆனா அது நிலைக்க மாட்டேங்குது. ஒரு பத்து ரூபாய் எடுத்து வச்சா கூட அதுக்குன்னு தனியா ஒரு செலவு வந்துருது. எங்களால் சேவிங்ஸு அப்படிங்கிறதே ஒன்று பண்ணவே முடியலை அப்படின்னு நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறாங்க. இந்த மாதிரி நாம சம்பாதிக்கக்கூடிய செல்வத்தையும் பணத்தையும் நிலைத்து நிற்குவதற்கும் மனதார மகாலட்சுமி தாயாரிடம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த பிரார்த்தனை பண்ணிட்டு இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா, இந்த மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு முறை நீங்க சொல்லணும்.
வெறும் பதினோரு முறை, அதற்கு மேலே நூற்றி எட்டு முறை வரைக்கும் நீங்கள் சொல்லலாம். அது உங்களுடைய நேரத்தை பொறுத்து. நீங்கள் ஒர்க் போகிறவங்களா இருந்தால் எங்களுக்கு அந்த அளவுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. அதனால் குறைந்தது பதினோரு முறை கண்டிப்பாக நீங்கள் சொல்ல வேண்டும். சரி, இப்போ இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படின்றத நான் உங்களுக்காக ஒரு முறை சொல்லி காட்டிடுறேன். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் கமலே கமலலாய பிரசீத பிரசீத ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீம் ஓம் மகாலட்சுமியை நம. இந்த மந்திரத்தை, மகாலட்சுமி தாயாரின் இந்த அற்புதமான சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை நீங்க வெறும் பதினோரு முறை கூறினாலே போதும், நிச்சயமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும். செல்வ நிலை, பொருளாதார நிலை அதிகரிக்கும். நீங்க ஒரு தொழில் செய்றீங்க அப்படின்னா வருமானம் அதிகரிக்கும். இவ்வளவு அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் தான் இந்த மகாலட்சுமி தாயாரின் மூல மந்திரம். இதை நீங்க வெள்ளிக்கிழமைகள்ல மட்டும்தான் சொல்லணுமா அப்படின்னா கண்டிப்பா வெள்ளிக்கிழமையில சொல்லணும். தினமும் நீங்க பூஜை அறையில வழிபாடு செய்றீங்க அப்படின்னா தினமும் இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லிட்டு வாங்க. தொடர்ந்து நீங்க ஒரு one week or two weeks continue பண்ணிக்கிட்டு வரும்போதே உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படும். வீண் விரய செலவுகள் குறையும், குடும்பத்தில் பிரச்சனைகள் குறையும். இது மாதிரி ஒரு சில விஷயங்களால உங்களுக்கு வந்துட்டு அது வந்து அற்புதங்களை காட்டும். அதை நீங்க கண்டினியூ பண்ணும்போது உங்களுக்கு நிஜமாகவே நிறைய வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்தும். அதனால நாளைய தினம் கட்டாயம் இந்த மகாலட்சுமி தாயாரின் மூல மந்திரத்தை சொல்லுங்க. தினமும் சொல்லும் போதும் உங்களுக்கு ரொம்பவுமே உங்க வாழ்க்கையை வேற லெவலுக்கு மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான பலன் கிடைக்கும். ஏற்கனவே நான் தனியா ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். துர்க்கை அம்மன் கிட்ட அம்மனுக்கு இந்த நேரத்தில் இந்த விளக்கு ஏற்றுங்கள், செல்வம் கொட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு ப ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். அதை பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்க. நிஜமாகவே நம்ம வந்துட்டு தை மாதம் முழுவதுமே வெள்ளிக்கிழமைகளில், தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் அம்பாளை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறந்தது. நம்முடைய குடும்பத்தில் செல்வ நிலைகளும் பொருளாதார நிலைகளும் வருமானமும் அதிகரிக்கணும் அப்படின்னா தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையை பெண்கள் தவற விடாதீங்க. இந்த மாதிரி நீங்க இந்த மந்திரத்தை சொல்லி மறுபடியும் மனதார நீங்க மகாலட்சுமி தாயாரை பிரார்த்தனை பண்ணிட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். ரொம்ப சக்தி வாய்ந்தது இந்த மகாலட்சுமி தாயாரின் மந்திரம். இந்த மந்திரத்தை நாம உபயோகப்படுத்தும் போதே முதல்ல இந்த மந்திரம்னு இல்லை, பொதுவாகவே நாம மந்திரத்தை சொல்லும் போது நாம வந் மந்திரத்தை பிரயோகிக்கும் போது நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல் பிணிகள் நீங்கும்.
உடல் பிணிகள் நீங்குவதோடு நம்மை பிடித்த தரித்திர நிலை நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால மந்திரங்களை தினமும் நீங்க வீட்டில் பாராயணம் பண்ணுங்க. இல்லைன்னா இப்போ நிறைய டெக்னாலஜியில் பாட விட்டு கேளுங்க. அதே மாதிரி நாளைய தினத்தில் வந்து கனகதாரா சோஸ்திரம் பாராயணம் பண்ணுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. முடிந்த வரைக்கும் நீங்கள் நாளைய தினத்தில் உங்களால் கனகதாரா சோஸ்திரம் பாட முடியும் அப்படின்னா பாராயணம் பண்ணுங்க. இல்லைன்னா நீங்கள் டிவிகளில் ஓட விட்டு கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது இந்த கனகதாரா சோஸ்திரத்தை நாம் பாடுவது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட கோமதி சக்கரம் இருக்குது அப்படின்னா இந்த கோமதி சக்கரத்திற்கு நாளைய தினம் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. கோமதி சக்கரம் நம்ம வச்சிருக்கிறோம் அப்படின்னா நம்முடைய வீட்டில் செல்வம் அப்படிங்கிறது நிலைத்து இருக்கும். இல்லைங்க எங்கள் வீட்டில் கோமதி சக்கரமெல்லாம் இல்லை அப்படின்னா ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இந்த மாதிரி நாம் மகாலட்சுமி தாயாரை நாளைய தினத்தில் வழிபாடு செய்யும் போது நம்முடைய வீடுகளில் என்றென்றைக்கும் செல்வம் அப்படிங்கிறது நிலைத்து நிற்கும். பணம், பொன், பொருள், நகைகள் இது எதற்குமே குறைவில்லாத ஒரு வாழ்க்கை அமையும். அவ்வளவு அதிசக்தி வாய்ந்தது இந்த மகாலட்சுமி தாயாரின் மூல மந்திரத்தை சொல்லி நீங்களும் வழிபாடு செய்து மகாலட்சுமி தாயாரின் பரிபூரண அருளை பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.